ஓகே, இவரை காட்டலாம்.
ஹலோ.
ஒரே ஒரு டபுள் பேரல் மட்டும் தான் இப்போதைக்கு. குரோசவெல்லாம் எடுத்து கனெக்ட் பண்ண முடியாது நம்மளால.
அவ்வளோதான், வாய்ப்பே இல்லை. டூக்கு ஃபைவ்.
இல்ல புடிச்சிட்டாங்க.
வாய்ப்பே இல்ல.
Two five. இங்க mm force ஒரு நல்ல ஒரு
வணக்கம் மக்களே, welcome back to R B hariscar channel. So இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு தரத்தின் தரமான மேட்ச் கைஸ். ஸோ இந்த மேட்ச்ல என்ன அப்படின்னா ஹைலைட் அப்படின்னா, ஸோ கேஸ்டர்ஸ் கமெண்ட்ரி கொடுப்போம்ல, ஸோ நாங்களே மனசை விட்டுட்டோம், இந்த டீம் அவ்வளோதான் போச்சுடா, ஸோ கம்பேக் வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த சுச்சுவேஷனில் ஸோ ஒருத்தர் அடித்து கொண்டு வருவார். ஸோ ஒரு பிளேயர் இருந்து அடிப்பார் அந்த மேட்சை ஆறுக்கு ஆறு அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் ஸோ மேட்ச் யார் வின் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் கடைசி வாரம் வெயிட் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையிலையும் நீங்கள் கீழே எங்கேயா விழுந்துட்டீங்க அப்படின்னா விடாதீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களால் முடியும் அப்படிங்கிற போராடி எடுத்து இது பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் வின் பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு மேட்ச் தான் இது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ தரமான மேட்ச், ஸோ ஒரு மோட்டிவேஷனலான ஒரு மேட்ச், சரியா? ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த மேட்ச் நம்ம கேஓ ப்ரோ அண்ட் நான் அண்ட் நம்ம nora சிஸ்டர் வந்து கமெண்ட்ரி கொடுத்துருப்போம். ஸோ நல்லா போகும். ஸோ அந்த வீடியோக்கு ஒரு ஃபைவ் கே லைக் தாங்க டார்கெட்டு. ஸோ முடிச்சு கொடுத்துறீங்க நம்புறேன். ஸோ ஓகே, லைக் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் உங்களுக்கு ஏதாவது comment suggestions or feedbacks so இந்த வீடியோ பற்றி ஏதாவது இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த டீமில் யார் ஃபேவரட் பிளேயர்ஸ் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணுங்க, சரியா? ஓகே, வாங்க வீடியோ போகலாம், ரொம்ப பேசாம வாங்க கைஸ். கமா
ஓகே, இங்க மோமோ லெஃப்ட் ஃபயர் பட்டன். ஏய் இங்க பாருங்க, இங்க எல்லாருக்குமே டேமேஜ் இருக்கு.
ஆமா,
அங்க இட்டாச்சி டவுன். இங்க மீண்டும் ஒரு டவுன் இருக்கு. இவங்க யாரு? மோமோ சி இந்த ஆப்போசிட் யாரு?
mugu Y T, mugu Y T
ரேவ்
உள்ள வந்ததும் செத்துட்டாருங்க.
அவங்க டீம்.
ரேவ்னு பேர் வச்சிருக்காங்க.
ஆமா, ரா அப்படிங்கிற ஒரு டீம், mugu YT அவங்க டீம் அது.
ராவ் ராவா?
ரா ரா ரா.
ஓ ஓ ஓ ஓகே, இங்க இது எத்தனை மேட்ச்?
ஓகே,
அஞ்சாவது மேட்சா?
ஆமா, மோமோ அண்ட் ஜார்விஸ்.
அப்படியே
அவரு கொஞ்சம் டேஞ்சரஸான ஆளுன்னு நெனைக்கிறேன். வால உடைச்சதும் அடிச்சுப்புட்டாரு.
ஆட்டி
பாருங்க, நான் சொல்லல. Hacker hacker.
ஐயோ
லெஃப்ட் ஃபயர் பட்டன்ல ஒரு புடி பிடிக்காரு. இன்னைக்கு மோமோ ஸ்டாண்டிங் தான். இன்னைக்கு இருங்க முறிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனிமே இனிமே அடி ஒன்று மிடி மாதிரி தான் இருக்கும். ஆனா மோமோ நல்லா லெஃப்ட் ஃபயர் பட்டன்ல நல்லா சுவிட்ச் அடிச்சு ஆடுறான். செம்ம கேம் பிளே இருக்கு மோமோட்ட.
அவ்ளோதான் முடிஞ்சுச்சு.
ஐயோ மோமோ சிங்கத்தை சாத்து விட்டாங்களே. ஓகே, இங்க வெறி புடி பிடிச்சிருக்காரு ஜார்விஸ். ஓ சிரிக்கிறா அப்ப உண்மையிலேயே.
ஓகே. ஏ சூப்பரு.
கிரட்டோஸ் மீண்டும் ஒரு டவுன் எடுத்து கிளியர் பண்றாரு. இல்ல கிளியர் பண்ணவங்களே ஆள் வந்துருச்சு அப்படின்றதுக்கு நீ போட்டு வச்சுக்கலாம் பிசின்னு பேர்ல.
முடிஞ்சுச்சு.
அதுக்கு தானே அது அந்த அடையாளம். இங்க டவுன் ஆயிட்டாரு.
அச்சோ! செம்ம அடி. மே உள்ள இருந்து எப்படி அடிக்க முடியும்?
ஐயோ காப்பாத்தலாம் அவர் டக்குன்னு.
ஆட்டி அவரு அவரு டவுன் எடுத்திருக்காரு.
ஐயோ நல்ல ஒரு ரிஃப்ளெக்ஷன்.
ப்ரோ
யாரு?
இவங்க team Mugu I T bro team.
அதை பண்ணி ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோ. அதெல்லாம்
அப்படியே நீனே மேல தொட்டு பாரு ப்ரோ.
இல்ல நீங்க மைனஸ் பண்ற அளவுக்கு இப்போதைக்கு நாங்க பாயிண்ட் எடுக்கல, வெயிட் பண்ணுங்க. பாயிண்ட் எடுத்ததுக்கு முன்னாடி இதெல்லாம் சொல்லுங்க.
மைனஸ் மைனஸ்ல போட்டு விட்டுரு.
மைனஸ் இன்ட்டு மைனஸ். இல்ல எனக்கு புரியல. இப்ப இந்த மேட்ச் இப்ப ஒன் சைடாவே மேட்ச் போயிருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ,
இந்த மேட்ச் வந்து இதுக்கு முன்னாடி நடந்த மேட்ச் பாதிக்குமா?
இந்த மேட்ச் இது ஆமா ஆமா பாதிக்கும் பாதிக்கும் பாதிக்கும்
இதுக்கு முன்னாடி ஒரு பாயிண்ட் இருக்கும்ல. இந்த மேட்ச்ல பண்ண தப்பு போன மேட்ச் கரெக்டா விளையாண்ட மேட்ச் பாதிக்குமா? இப்ப சப்போஸ் சிப்பு போட்டு பெட்டு வச்சு நாங்க ரவுண்டே எடுக்கலன்னு வச்சுக்க,
பாதிக்கும் பாதிக்கும் பாதிக்கும். இதுக்கு முந்தின மேட்ச்ல உள்ள பாயிண்ட் மைனஸ் ஆகும்.
ஏன் இந்த மேட்ச்ல இருக்க மைனஸ் பண்ண வேண்டியது நீ?
ஐயோ,
ஏய் ஒன் ஃபிஃப்டி.
ஓகே, ஒரு நூத்தம்பது. அவருக்கு பக் மறுபடியும் ஜோனை நோக்கி வந்துட்டாரு பாரு. அங்க பாரு, ஜோனுக்குள்ளேயே போறாரு பாரு.
ஐயோ ஐயோ நண்பர்களே, இவருக்கு சோன்ல தான் கரெக்டா.
அவர் பாரு, இவர் ஜோன், ஐயோ,
ஒன்னு ஒன் கே பை.
ஒருத்தர் டோட்டலாவே எலிமினேட், ஒருத்தர்
இவர் ஜோன்ல விழுவாருன்னு பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் விழுந்துட்டாங்களே.
ஒருத்தர் டவுன் அடிச்சாரு. இன்னொருத்தர் எலிமினேட் ஆயிட்டாரு.
ஆமா ஆமா ஆமா.
சரி, மறுபடியும்
ஐயோ
போச்சு.
இல்ல இல்ல ஜார்விஸ் எடுத்து கொடுத்துட்டாரு.
மேட்ச் நீங்க நடக்கிற எல்லாமே ஒன் சைடு மேட்ச் நடக்குது. nora என்ன என்ன பண்றது?
அங்க ஒருத்தர் டவுன் ஆயிட்டாரு.
ரெண்டு பேர் டவுன், ஒருத்தர் இல்ல.
ரெண்டு டவுனு. சரி ஓகே, பரவாயில்ல, இவருக்கு நூத்தம்பது தான். அங்க வால் உடச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இவரும் நூத்தம்பது டவுன் எடுக்கிறாரா? ஓகே, ஒரு டவுன்.
இந்த கிராட்டோஸ் ஒரு ஒன் ஃபிஃப்டி.
எல்லாருக்கும் கொஞ்சம் ஐயோ, அவரும் ஒன் ஃபிஃப்டி கரெக்டா கொடுக்குறாரு. சரி, சற்றே சற்றே மோமோ நினைச்சா எல்லாரையும் டவுன் எடுக்க முடியும். ஒரு ஒரு ஒன் ஃபிஃப்டி தான்.
ஏ.
முதல்ல ஒன் ஃபிஃப்டி விழுந்துருச்சு. ஆஹா, ஒன் we three.
அப்போஸ் டீம் முகு ப்ரோ டீம் சைட்ல இருந்து கம்பேக் வருமா அப்படிங்கிறத பார்ப்போம். அந்த மேட்ச்
அவங்க காப்பாத்தியே விட்டாங்க.
போச்
வில்லன் தான் இந்த
யாரு
எல்லாருமே ஏடபிள்யூஎம் தான்.
இந்த ரா வில்லன் தான் சூப்பரா ப்ளே பண்ணிருக்காரு.
நல்ல பேக்கப் கொடுக்குறாரு. சூப்பரா இங்க ப்ளே பண்றாரு. ஆறு கில் அடிச்சிருக்காரு.
அவ்வளவுதான் முடிஞ்சு.
சரி, நல்ல ட்ரை. ஆனா எல்லாரும் உள்ளதான் இருக்காங்க. அவர் கீழே இறங்கி வரலாம், இல்ல இந்த பக்கமாச்சும் வரலாம்.
முடிஞ்சுச்சு.
இவங்கெல்லாம் மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. அவரை மேலே ஏத்தி விட்டு ஏன் உள்ள போய் அடிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. டப்புன்னு ஒரு ஷார்ட்ஸ்க்கான முயற்சியாச்சும் இருக்குமா? ஒரு ஒன் டூ.
மேலயே ஏறிட்டாங்க.
ஆனா மேல ஏறினா கூட ஒண்ணு ஃபிஃப்டி அந்த இடத்துல.
ஒன் ஃபிஃப்டியா?
ஐயோ,
சூப்பரு!
ஏன் இப்ப ஒன்னு ஒன்னு ஆடுறாங்க அவங்க எல்லாரும் தனித்தனியா வந்து?
அய்யய்யோ!
ஆர்டி
நைஸ்.
ஏ ஒன் ஃபிஃப்டி அவரு முடிச்சே புட்டாரு. எப்படி?
ஆமா
ஓகே, நூத்தம்பது ப்ரோ.
முடிஞ்
நூத்தம்பது
ஏ ஒன் ஃபிஃப்டி.
சவுண்ட் மட்டும் சுசி சவுண்ட் மட்டும் தான் கேக்குது.
ஏய், சுவிட்ச் சவுண்ட் தாங்க இது. புல்லட் போற சவுண்ட் கேட்காதாட்டு இருக்கு.
மொபைல் ஸ்னைப்பர், ஆ mobile player.
இவர் மொபைல் பிளேயரா?
இந்த இடத்துல நம்மளுடைய mm force அடி வாங்கும் போது நம்ம கியோப்ரோ ரொம்ப கஷ்டப்படுறாரு.
வரல.
அந்த மாதிரி தான் கியோபாய் ஸ்டார்டிங் நாங்கள் நாங்களும் சப்போர்ட் பண்ணோம்.
அந்த மாதிரி தான். இப்போ முகு முகுபாய் மேல இல்ல இல்ல இப்ப முகுபாய்க்கு மேல ஒரு வன்மம்லாம் கிடையாது, எந்த வன்மமும் கிடையாது.
One three one three
வாய்ப்பில்ல, வாய்ப்பில்ல. எல்லாம் டபுள் பேரல்.
கேவுவின் கால்
உனக்கெல்லாம் அப்படி தோணாதா? அதுலயேவா?
பண்ண
என்னங்கடா என்னங்கடா? ஓகே, இங்க ஜார்விஸ்ல இருந்து ஒரு கில் இருக்கு. ஆனா அவர் பேர் வேற என்னமோ சொல்றாங்க. ஜார்விஸோட பேரு, அவர் பேர் என்ன லைட்னிங்கா என்னமோ சொன்னாங்க. சரி ஓகே, இங்க அசில்ட்ட இருந்து மீண்டும் ஒரு டவுன் இருக்கு.
இது அசில் கிடையாது, ஜார்விஸ் ஜார்விஸ் தான். அசில்
Phoenix Phoenix
ஆட,
வந்து Phoenix.
Phoenix bro, Jarvis இல்ல ப்ரோ.
ஆனா அது ஷார்ட் ரேஞ்சில் யூஸே இருக்காது. அதனால சிங்கிள் கன்னு மாதிரி தான் அது.
ஆட்டி
ஓகே, இவரை காட்டலாம்.
ஹலோ.
ஒரே ஒரு டபுள் பேரல் மட்டும் தான் இப்போதைக்கு. குரோசவெல்லாம் எடுத்து கனெக்ட் பண்ண முடியாது நம்மளால.
ஆஹா அவ்வளவுதான், வாய்ப்பே இல்லை. கஷ்டப்பட்டு அடிக்கிறாரு, ஒரு புல்லட் கூட போட மாட்டேங்குது. ஒன்று இப்படி டவுனு.
டவுனு.
ஐயோ
சூப்பரு.
ப்ரோ, எப்படி ப்ரோ எல்லா புல்லட்டும் போச்சு?
அந்த இடத்துல நிறைய புல்லட் ட்ரை பண்ணாரு, பட் படல. அந்த இடத்துல மோமோ காப்பாற்ற போறாங்க, கன்ஃபார்மே பண்ணிட்டாரு கில்லு. அருமை.
அவரு முடிச்சாலே கொஞ்சம் நிம்மதியா இருக்கு.
Shinchan Friends, welcome to Hariscare army bro.
Asgard come down Asgard.
Thank you for your membership. அங்க ஒரு லைட் எட்டி பார்க்குறாங்க. ஹெட்ஷாட் ஃப்ரம் ராகுலன், மீண்டும் ஒரு டவுன்.
சூப்பரு! நல்லா அடிச்சாரு. எட்டி பாத்த டைம்ல.
ஆமாமா மாப்பிள்ள அப்படின்னு தலையை காமிச்சாரு, அவர் அடிச்சுட்டாரு.
ம்.
ராகுலன் ஒரு ரா ரா கேம் பிளே கொடுத்துட்டு இருக்காரு அந்த இடத்துல. மாதரா மட்டும் தான் இருக்காரு. ஐயோ
அ டீமா ஏறுவாங்கல்ல ஒவ்வொரு வாட்டியும் அப்படி வாய்ப்பு இல்ல.
ஆமா ஆமா ஆமா, பேச சொல்லுங்க.
நோராவ பேச சொல்லுங்க.
ஆமா.
வார்த்தை வரலையே.
வீட்டுக்கு வீட்டுல இருந்து ஆஸ்பத்திரி ஏதாச்சும் காய்ச்சல் தலைவலினா டக்குன்னு கூட்டு போறதா.
இவர் என்ன பழைய பழைய அப்டேட்லயே இருக்காருன்னு நினைக்கிறேன். எப்படி மேலே ஏற ட்ரை பண்றாரு.
ஓகே, சற்றே சற்றே சொல்லிக்கிட்டு இருப்பாரு மாப்பிள்ள, அப்டேட்ல சதி பண்ணிட்டானுங்க மாப்பிள்ள அப்படின்றாரு.
வாய்ப்பில்ல. <laughs>
எவனா இங்க சவர் கட்டி வச்சுட்டான் மாப்பிள்ள, இத்தனை நாள் இல்ல இன்னைக்கு இருக்குன்னா நம்ம டீம் வின் பண்ணக்கூடாதுன்னு பண்ணி வச்சிருக்காங்கன்னு. ஓகே, இங்க ஒரு நூத்தம்பது இருக்கு.
ராபிலன் மீண்டும் ராபிலன் நூத்தொன்பது போன ஒரு ஹெட்செட் அடிச்சாரு தெரியுமா?
விராலா.
ரா ரா
ஓகே, இந்த பக்கம் ரெண்டு ரவுண்ட் இருக்கு, அந்த பக்கம் மூணு பேர் இருக்காங்க. ஒரு டூ we three situation.
அய்யய்யோ!
வில்லன் மீண்டும்
சற்றே என்ன மேட்ச் முடிஞ்சு போச்சு?
வில்லன்.
இவர் இவர் வில்லன் தான் கேபாய் அடிக்காரு.
கொஞ்சம் நல்லா ஆடுறாரு. கொஞ்சம் இல்ல.
பிசியா?
ஆ சூப்பர். என் என் நிலைமை இருக்கு அவருக்கு.
மேலயே ஏற முடில. <chuckles>
இப்படிதான் நானும் எல்லாரும் மேலே ஏறாங்களே, நம்மளும் மேலே ஏறலாம்னு பார்த்தா அப்ப பார்த்தா அவன் உடம்புக்குள்ளேயே போய் சொருகிட்டே இருப்பான். ஓகே, மோமோ பிசி மீண்டும் மேலே ஏறாரு.
ஆனா எம்எம் ஃபோர்ஸ் வந்து mm force வந்து மேட்சை விடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
தெரிஞ்சு.
அதான் போய் பார்த்தேன், நீங்க ஒழுங்கா ப்ளே பண்ணல. ஓகே, இந்த கிராட்டோஸ்
ஆமா ஆமா,
யார் அடிச்சா?
கிராட்டோஸ் அடிச்சிருக்காரு
அதான்டா நான் பிசி ஸ்னைப்பர்ரா, மொபைல் ஸ்னைப்பர்னு இந்த வாட்டம் ஆடி இருப்பேன்.
தெரியுது
மடையா எனக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியே கண்டென்ட் எடுத்து குடுக்குறீடா. ஓகே, அவர் தான் கேம்ல கொடுத்தாங்கன்னு வேற யாரும் கொடுக்க முடியாது இப்போதைக்கு.
அவர் அவர் மட்டும் தான். அவரும் அவரும் டூ we three ஒரு ஃபிஃப்டி கொடுத்தா அவர் டவுன் ஆயிடுவாரு.
இங்க மிஸ் ஆகுது.
ஐயோ
இல்ல சற்றே நல்லா அடிச்சு அடிச்சு வால் போடுறாரு. ஏய் நூத்தம்பது நல்ல ஒரு அக்யூரசி.
சூப்பரு ஒன் ஃபிஃப்டி.
மோமோ பிசி டவுனு, பின்னாடி இருந்து நல்ல ஒரு பேக்கப் கொடுத்துருக்காரு.
அவ்ளோதான் டவுன் பண்ணிட்டாங்க.
ஓகே, இது ஒரு நெக் டு நெக் மேட்ச் தான் போகும்னு நினைக்கிறேன்.
அனுப்புறோம் வணக்கம் ப்ரோ.
ஓகே, இங்க மோமோ பிசி கில் Secure பண்றாங்க.
டூ we two.
மீண்டும் ஒரு நூத்தம்பது கொடுத்து அவர் கில் செக்யூர் பண்ணுவாராம். ஏய் இவர் பாரு, அங்கேயும் பாக்குறாரு அங்கேயும் பாக்குறாரு.
அவங்களோட அவங்க அவங்களோட லைஃப்பை பார்ப்போம். அவருக்கு அங்க லைஃப் இருக்கு, லைஃப் இருக்கு. ஓபி பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு கைஸ்.
ஓகே, இங்க வில்லன் மீண்டும் நல்லா சுவிட்ச் பண்றாரு. பரவாயில்ல, நிறைய மொபைல் ஸ்னைப்பர்ஸ் வந்து ரொம்ப பேர் இருக்காங்க போல.
ஆமா
டம்மு டம்முன்னு பண்ணிட்டு இருக்காங்க.
அவர் சின்ன ஒரு கேப் கிடைச்சா அடிச்சுருவாருன்னு நெனைக்கிறேன்.
சோனோ பிடிச்சிட்டாரு நம்முடைய வில்லன்.
அது
இவர் ஜோன்
சோனோ பிடிச்சிட்டாரு. ஆனா சோனோ
மாரி தான் தெரியுது.
பிடிக்கிறாரு.
பிடிச்சி சோனோ பிடிச்சிட்டாரு.
ஆனா ரெண்டு பேர் இருக்கிற இடத்துல ஜோன் பிடிச்சாங்கன்னா அவர் அடிச்சுட்டு மேலே ஏறி வந்துட மாட்டாங்க. ஓகே, இல்ல இவங்களுக்கு போகுது கன்ஃபார்ம்.
ஆமா
இந்த ரவுண்ட் எடுத்துட்டாரு. ஐயோ
அடிச்சிட்டாரு. அஞ்சுக்கு அஞ்சு.
அஞ்சு அஞ்சு.
ஒரு
இவர் பாரு, இவர் ஜோன் பிடிச்ச ஒரு உயிரோட இருக்காரு. ஜோன் பிடிக்காத அவர் உயிரோட தான் சுத்திட்டு திரியிறாரு.
வில்லன் நான் ஃபார்ம் கைஸ்.
அங்கேயும் பாரு, அங்கேயும் எம்விபி யாருன்னு பாரு. அந்த பக்கம் மொபைல் ஸ்னைப்பர் தான் எம்விபி. இந்த பக்கம் யாருன்னு பாரு, இந்த பக்கம் மொபைல் ஸ்னைப்பர் தான் எம்விபி.
மொபைல் ஸ்னைப்பர். ஆமா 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 ஆமா. இல்ல ஜார்விஸ் ஜார்விஸ் ஜார்விஸ்
இப்போதைக்கு ஜார்விஸ் ஒரு கில் எடுத்து விட்டாரு சைஸ் அம் பண்ணி. ஓகே, அங்க ஒரு டூ We three இருக்கணும்.
ஒரு டூ we three situation. மீண்டும் வில்லனை பார்ப்போம் அவர் என்ன பண்றாரு அப்படின்னு.
நியூட்ரோ மாட்டிட்டாரு.
அவ்வளவுதான், முடிஞ்சு முடிஞ்சு முடிஞ்சு.
அவ்வளோதான்.
இவர் காலி, இவர் காலி, இவர் காலி, இவர் காலி ஒரு காலி.
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ஐயய்யோ!
ஓகே, அடுத்த ரவுண்ட் எடுக்கிறாங்களா அப்படின்னு பார்ப்போம்.
மேட்ச் அஞ்சுக்கு ஆறு.
mugu yt அடுத்த ரவுண்ட் எடுத்தாங்க அப்படின்னா ஐயோ
மாதரா முதலே டவுன், ஃபர்ஸ்ட் டவுன். இங்க ஒருத்தர் மேலே ஏறாரு. மோமோ
ஐயோ! நூத்தி ஐம்பது.
டவுன் இல்ல, டவுன் இல்ல.
ஐயே
ம்.
அவர் ஒளிஞ்சு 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 ஆயிட்டு இருக்காரு.
அவர் பாரா வந்து வந்து அடிச்சுட்டு போறாரு.
அது மேல எப்படிங்க நிக்கிறாரு?
அவர் பாரு.
நிக்கலாம் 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 நிக்கலாம். நியூட்டோ தானே? ஐயோ டவுன் ஆயிட்டாரு. நெக்ஸ்ட்
ஐயோ நியூட்ரோ டவுன் ஆயிட்டாரு.
வேற
எம்புட்டு நேரம் தான் இப்படி வித்த காட்டுவாருன்னு பார்த்தா டவுன் ஆகிவிட்டாரு. ஓகே, இங்க இருந்து நல்ல ஒரு ஹீல் பண்ணிட்டு இருக்காரு. ஓகே, ஜோனும் உள்ளதான். ரூஃப் அட்வான்டேஜ் இப்பதான் கொஞ்சம் வேலை செய்யும்.
இப்ப இப்ப தான் அந்த இடத்துல அவர் இறங்கிட்டாரு.
டப்புன்னு ஏதாச்சும் ஒரு கார்னர் ரூஃப் காட்டுறான், ரூஃப் காட்டுறான்.
அவர் இறங்கிட்டாரு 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 இறங்கிட்டாரு.
அவர் இறங்கிட்டாரு. ஐயோ மோமோ பிசி அங்க டவுனுங்க.
வில்லன்
ஓகே, இங்க மோமோ பிசி டவுனு. த்ரீ we டூவா மாத்திருக்காங்க.
பறந்து போறாரு.
சிக்ஸ் சிக்ஸ்னு வரும்னு நினைக்கிறேன் மேட்ச். ரஷ் பண்ணிட்டாங்க இந்த பக்கம்.
ரஷ் பண்றாங்க ரஷ் பண்றாங்க ரஷ் பண்றாங்க.
யாரையோ புடிச்சு வைக்க ட்ரை பண்றாங்க.
அவர் லைஃபும் ஃபுல் ஆயிடுச்சு பாருங்க அவருக்கு இந்த இடத்துல.
ஆமா, மெட் வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன். மெட்டு கிட்ட வாங்கிட்டாரு போல.
ஏய் இப்ப அந்த சைடு தான் வில்லன் போயிட்டு இருக்காருன்னு நெனைக்கிறேன். ஒருத்தர் உட்கார்ந்திருந்தாரு.
அசில அவரும் டவுனு.
ஐயோ அங்க அசிலன் டவுன் ஆயிட்டாரு. மேட்ச் யாருக்காருன்னு போகிறேன்.
ஜார்விஸ் மட்டும் தான், ஜார்விஸ் மட்டும் தான்.
ஜார்விஸ் மட்டும் தான் இருக்காரு. வில்லன் வந்துட்டாரு அங்க. ஒரு நூத்தம்பதும் கொடுத்துருக்காரு.
ஐயோ!
ஜார்விஸ் சுஸ் பண்ணி அடிச்சிருக்கலாம்.
இல்ல ஜா
ஓகே மிஸ் பண்ணிட்டாரு.
சூப்பரு!
ஜார்விஸ் டவுன் ஆகி விட்டார்.
முடிச்சாரு.
இங்க வில்லன் இங்க இந்த பக்கம் வந்து பதிமூணு கில்லு, அந்த பக்கம் அசில் பத்து கில்லு. சென்டர்ல தான் இருக்காங்க இவங்க. பரவாயில்ல, இவங்க டக்குன்னு ஜோன் விழுந்தாலும் எங்க ஜோன் விழுந்தாலும் போயிருவாங்க.
எல்லா பிளேயரும்.
அங்க Kratos down, Kratos down.
அவ்ளோதான் ஒருத்தர் down. Crackers Down.
ரெட்டோஸ் down ஆயிட்டாங்க.
ரிவே பண்றாரு, ரிவே பண்றாரு.
ஏ ரிவைவ் இருக்கு.
வில்லன்.
ஐயோ
மீண்டும் ஒரு ரிவே.
ஐயோ!
அவர் எந்திரிச்சாலும் வால் போட்டாரு. இவர் வால் போட்டு விட்டுருக்கலாம்.
ஆஹ் தப்பு பண்ணிட்டாரு.
ஓகே, வால் போட்டு பிடிக்க ட்ரை பண்றாரு. ஓகே, இங்க ரெண்டாவது டவுன் இருக்கு.
சோனுக்கு போறாங்க.
இந்த பக்கம் ஒரு டவுன் எடுத்துட்டாங்க.
இந்த சைடு எது?
இந்த இந்த பக்கம் தான் டவுன், மாத்திரம் தான் டவுன்.
ஓகே, த்ரீ we த்ரீயா மாறுமா?
அங்க ஆப்போசிட்ல இன்னொரு player down.
Three three.
Okay Jarvis down, villain villain.
Villain villain ஐயோ!
Okay, villain down ஆயிட்டாரு.
ஐயோ ஒரு பிளேயர் தான், நியூட்டன் மட்டும் தான்
வில்லன் போயிடுச்சு.
இங்க mm ஃபோர்ஸ் வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இருக்காரு.
கண்டிப்பா இங்க mm force பக்கம் மேட்ச் திரும்பி இருக்கு.
அட அடைச்சு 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 விட்டுறாரு அடைச்சு விட்டுறாரு அடைச்சு விட்டுறாரு.
ஒன் we four.
ஓ பறந்து ஒருத்தர் வராரு, முடிச்சிட்டாங்க.
இவங்க வெயிட்டே பண்ணிருக்கலாமே.
முடிஞ்சுச்சு.
ஓகே, இங்க இவங்க வெயிட்டே பண்ணிருக்கலாம். வெயிட் பண்ணாம டக்குன்னு ஒரு இடத்துல ரெஸ்ட் பண்ணி மாட்டிக்கிட்டாங்க போல. ஓகே, பரவாயில்ல. இங்க நல்ல ஒரு ட்ரை ஃப்ரம் mugu yt.